இந்த excess carbohydrate is convert to bad cholesterol and deposit. அதனால தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இப்போ ரீசெண்டாகவே வந்து how to mobilise the fat அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து இப்போ இதே ரிவர்ஸ் ப்ராசஸ். நீங்கள் எக்ஸஸாக தேவை, இப்போ எவ்வளோ எனர்ஜி இருக்குது நம்ம பாடியில்? நம்ம நார்மலாக வந்து ஒரு பேசுகிறோம், நடக்கிறோம், எல்லாமே வேலை செய்கிறோம், மூச்சு விட்றோம், எல்லாம் செய்கிறோம் இல்லையா? ஒரு நாளைக்கு வந்து 2000 கலோரி தேவை. ஒரு ஹெவியாக லேபரர் நல்லா வேலை பார்க்குறான், அவருக்கெல்லாம் 3000 கலோரி தேவை. அதே போல் ஒரு செடன்டரி லைஃப் ஸ்டைல் ஃபீமேலுக்குலாம் 1500 கலோரி தான் தேவை. அந்த உடம்பை பொறுத்து இருக்கு. ஸோ அவங்க தேவையான கலோரிஸை விட எக்ஸஸாக சாப்பிடும்போது அந்த எக்ஸஸாக உள்ள கலோரி கொழுப்பாக மாறி அங்கே டெபாசிட் ஆகும், ரத்த குழாயிலையும் அடைக்கலாம். இதை ரிவர்ஸில் போட்டு பாருங்கள், புரியுதா உங்களுக்கு? ரிவர்ஸில் போடும்போது எனர்ஜி தேவைப்படுறது எவ்வளோ தேவைப்படுதோ அதை விட கம்மியாக சாப்பிடும்போது உங்களுக்கு இந்த 2000 கலோரி தேவைப்பட தான் செய்யும். ஆனால் நீங்கள் வந்து சாப்பிட்றது 1000 கலோரி தான் சாப்பிட்றீங்க, இல்லை சாப்பிடாமையும் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. எக்ஸ்டர்னலாக வர எனர்ஜியை பிளாக் பண்ணிடுறோம். அப்போ பாடிக்கு எனர்ஜி எங்கேருந்து வரும்? ஏன்னா பாடிக்கு எனர்ஜி எங்கேருந்து வரும் அப்படின்னா அது பாடியில் நம்ம பயாலஜிக்கல் மெக்கானிசம்.